Google $15 பில்லியன் invest பண்ணுறாங்க. மைக்ரோசாஃப்ட் வந்து $17 பில்லியன் இந்தியாவில் ஏஐக்காக இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அதில் ப்ரைமரியாக அவங்க அதை இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து இந்த டேட்டா சென்டர்ஸ். அதில் போக போகிறது டேட்டா சென்டருங்கிறது பல ஆயிரம், பல கோடி, பல லட்சம் கணினிகள் அவங்க அந்த சர்வர்ஸ் அவங்க வைக்கிறது. இப்போ இந்த ஆண்டு 26இல் என்ன சொல்கிறாங்கன்னா, மெமரி குறைய குறைய ஆரம்பிக்கும். 10,000 ரூபாய் கொடுத்து போன வருஷம் 8 ஜிபி கிடச்சதுன்னா இப்போ வந்து 6 ஜிபி கிடைக்கும், இரண்டில் வந்து 4 ஜிபி தான் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அதில் பிரச்சனை என்னென்னா, உங்கள் ஃபோன் வந்து இது வரைக்கும் வேகமாக யூஸ் ஆகிட்டு இருந்தது இப்போ ஸ்லோவாக ஆகும்.
ஹாய் வெங்கட்.
ஹலோ ஷா.
மறுபடியும் நம்ம வந்து இப்போ ஏஐ செய்திகள் என்னெல்லாம், கரண்ட்டில் என்ன நடந்துட்டுருக்கு ஏஐயில் அப்படின்னு ஒரு சின்ன ரவுண்ட் அப் மாதிரி. முதல் டாபிக், எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு பயம், ஏஐ வர்றதுனால என்னுடைய வேலை போயிருமா, இல்லை என்னுடைய வேலைக்கு என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. நிச்சயமாக ஏஐ பல வேலைகளை வந்து அதாவது மாற்றும், இல்லை வந்து பறிச்சுக்கும் அப்படிங்கிறது தான் வந்து பரவலாக இருக்கக்கூடிய விஷயம். அப்படி சொல்கிறவங்க கூடவே என்ன சொல்கிறாங்கன்னா, இது வேலைகளை உருவாக்கவும் செய்யும், உங்களுக்கு புதுசு புதுசாக வேலைகள் வரும் அப்படின்னு. அந்த மாதிரி ஒன்று சமீபத்தில் நடந்திருக்கு. அதாவது இந்த இதில் இதுக்கெல்லாம் காரணகர்த்தா, அதாவது நீங்கள் ஏஐன்னு சொன்னாலே ஞாபகம் வருது சாட் ஜிபிடி, அப்புறம் அதை உருவாக்கின சாம் ஆல்ட்மேன். அவர் சமீபத்தில் வந்து ஒரு அவர் நிறுவனத்தில் ஒரு ஜாப் ஓப்பனிங் உருவாக்கியிருக்காரு. அதுக்கு வந்து கிட்டத்தட்ட 5 கோடி ரூபாய் சம்பளம். அது வந்து ஏற்கனவே வர ஏஐ இருக்குது, ஏஐ பரவும் போது என்னெல்லாம் பிரச்சனை வரும் உங்கள் கம்பெனிக்கு அப்படின்னு முன்கூட்டியே டெஸ்ட் பண்ணி சொல்லக்கூடிய ஒரு ஒரு வேலை. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஓகே, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின் இது. ஒரு பிரச்சனை இல்லாத ஒரு பிரச்சனையை உருவாக்கி, அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கண்டுபிடிக்கணும்னு ஒரு ஆளை உருவாக்கி, அந்த ஆளுக்கு ஒரு வேலை கொடுத்து, அதுக்கு ஒரு டீம் கிரியேட் பண்ணி, இப்படி தான் இது போயிட்டுருக்கு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு.
அந்த அந்த ஜாபோட பேர் என்ன?
இந்த இந்த சாம் ஆல்ட்மேன் ஒரு சமீபத்தில் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டார். எங்கள் ஆஃபீஸில் புதுசாக ஒரு ரோல் கிரியேட் பண்ணுறோம், Head of Preparedness. இது வந்து சிஎக்ஸ்ஓ, தலைமை நிர்வாகிகள் அந்த லெவலில் இருக்கிற ஒரு ஜாப் அப்படின்னு சொன்னார். Head of Preparedness அப்படின்னாரு. அப்படின்னா என்ன? எதுக்காக ப்ரிப்பேர்டாக இருக்கணும்? ஒரு சுனாமி வருதோ அதுக்கு ப்ரிப்பேர்டாக இருக்கலாம், வார் வருதுன்னா ப்ரிப்பேர்டாக இருக்கலாம். இவரை பொறுத்த வரைக்கும் எங்களோட OpenAI ChatGPT, அந்த ஏஐ செயற்கை நுண்ணறிவு மாதிரிகளில் என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதுக்கு யோசிக்க, அதை ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒருத்தர் தான் இது அப்படின்னு. இது கொஞ்சம் கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தோம்னா, இதுதான் அந்த ஒரு சிஇஓ, தலைமை நிர்வாகினா அவரோட பொறுப்பு வந்து கம்பெனியில் இருக்கிற ஒரு ஒரு சர்வீஸும் ப்ராடக்ட்டும் எப்படி கரெக்டான டைமுக்கு போகணும், கஸ்டமருக்கு வேல்யூ போகணும், அது சரியாக வேலை செய்யுதான்னு பார்க்கணும். இதை மட்டும் அவர் பிரிக்கிறார் அப்படின்னா இந்த ஏஐ கம்பெனிஸ்க்கெலாம் இது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்ம இன்னொரு வீடியோவில் பேசினோம், இந்த ஆபாச வீடியோக்கள் வருது அப்படின்னா அது மாதிரி ஒரு ஒரு கம்பெனியும் இது மாதிரி புது புது சிக்கல்கள்லாம் வரப்போகுது, அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு. முக்கியமாக அதில் அவர் சொன்னது வந்து மன உளைச்சல், மைண்ட் ஹெல்த், சைக்காலஜி, இதுக்கெல்லாம் எப்படி ஏஐ பாதிக்குது. சில விதத்தில் ChatGPT ஹெல்த்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் உங்களோட டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லை பிளட் ரிப்போர்ட்டை கொடுத்தீங்கன்னா அதுவே வந்து அனாலிசிஸ் பண்ணி கொடுத்துரும். அஃப்கோர்ஸ் கீழே சொல்லுவாங்க, இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாதீங்க, டாக்டரை கேட்டு செய்யுங்க அப்படின்னு. அது கிட்டத்தட்ட சிகரெட்டில் போட்டிருக்கிற மேலே சிகரெட் டப்பாவில் போட்டிருக்கிற மாதிரி ஒரு குறிப்பு தான். அந்த மாதிரி இதுக்கு எப்படி இதை அப்யூஸ் பண்ணலாம், எப்படி இது ஏஐ வந்து தவறான வழிக்கு பயன்படுத்தலாம், இதெல்லாம் யோசிச்சு இதுக்கு ரெடியாக இருக்கிற ஒருத்தர் தான் இந்த Head of Preparedness அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப முக்கியமான ஜாபுங்கிறதுனால தான் கிட்டத்தட்ட 5 கோடிக்கு அதிகமாக சம்பளம் கொடுக்குறேங்கிறார்.
சரி, இல்லை இல்லை, அவர் மன உளைச்சல்னு சொன்னது அவரோட மன உளைச்சலுக்காக ஒரு ஜாபை உருவாக்கியிருக்காரு. அதுதானே நான் நினைக்கிறேன். ஏன்னா
இதில் என்னன்னா இது ஒரு ஒரு ரோல் தான். இது இவர் மட்டும் இருக்க மாட்டார். ஒரு எப்போதுமே இந்த சிஎக்ஸ்ஓ லெவலில் ஒரு ஜாப் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு தனியாளாக இருக்க மாட்டார், அவருக்குள்ள ஒரு டீம் வேலை செய்யும். ஸோ இதில் ஒரு புதுசாக நிறைய டீம் ஏற்கனவே வந்து ஆந்த்ரோபிக்கில் சைக்காலஜிஸ்ட், இவங்க நிறைய பேர் அந்த மாதிரி பயாலஜிஸ்ட், டாக்டர்ஸ் இவங்கெல்லாமும் இருக்காங்க அவங்க டீமில். இந்த ஏஐ எப்படி பயன்படுத்தணும், எப்படி தவறாக பயன்படுத்தக்கூடாதுன்னு யோசிச்சிருக்காங்க. பட் இது எக்ஸ்க்ளூசிவாக சிஎக்ஸ்ஓ லெவலில் ஒரு ஜாப் கொண்டு வந்தது ஃபர்ஸ்ட் OpenAI தான். இதனால புதுவிதமான ஜாப்ஸ் நிறைய கிரியேட் ஆகும். ஏஐ ஒரு இடத்துல வேலைகளை பறித்து கொண்டு போனாலும் இன்னொரு விதத்தில் இந்த மாதிரி புது புது இதெல்லாம் கொண்டு வரும்.
வேலைகள்
இது வரைக்கும் ஒரு நல்ல விஷயம், இந்த Head of Preparedness ஒரு ஏஐ கிடையாது, அந்த ஒரு மனுஷங்க வந்து எவ்வளோ நாளைக்கு
எவ்வளோ நாளைக்கு தேவை நாளைக்கு அது இருக்குன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த Head of Preparedness வந்து இருந்திருந்தால் எலான் மஸ்க்கு கொஞ்சம் நிம்மதியாக இருந்திருப்பாருன்னு நினைக்கிறோம்.
நம்ம வீடியோ பார்க்குற யாராவது அந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடச்சிருச்சுன்னா எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள், உங்களை ஒரு இன்டர்வியூ கூப்பிடும்.
கண்டிப்பாக. இல்லை, மற்ற நிறுவனங்கள்லையும் இது வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
என்டர்பிரைசஸ்லேயும் வரும். நீங்கள் சொன்னது ரொம்ப கரெக்டாக. ஒரு ஒரு நிறுவனத்துலேயுமே வந்து ஏஐ யூஸ் பண்ணுறதுனால என்னென்ன பாதிப்புகள் வரும், ஒரு நமக்கு ஒரு கன்சியூமர் ப்ராடக்ட் பண்ணுற கம்பெனிலேருந்து எல்லாருக்குமே வந்து கார் கம்பெனி ஆட்டோமேட்டிக் ஏஐ டிரைவிங்லாம் கொண்டு வராங்க. அதனால ஒரு ஒரு நிறுவனத்துலேயும் சிறு பெரு நிறுவனங்கள் எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி ஒரு AI officer, AI responsible AI officer, இந்த மாதிரி புது ரோல்ஸ்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இல்லை, கண்டிப்பாக. நான் இது ஏன் ரொம்ப ரெலவெண்ட்டாக எனக்கு படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ஆஃபீஸில் போய் ஒரு ஸ்ட்ராட்டஜி மீட்டிங் உட்கார்றோம். அடுத்த ஒரு வருஷத்தில் என்னெல்லாம் பண்ணலாம்னு அப்படி பேசும்போது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அடுத்த ஒரு வருஷத்தில் என்ன நடக்குங்கிற கிளாரிட்டி யாருக்குமே இல்லை. அப்போது அந்த கிளாரிட்டி இல்லைங்கிற ரியாலிட்டியை நம்ம அக்செப்ட் பண்ணிவிட்டு அதுக்குன்னு ஒரு ஆளை போட்டு இவர் வந்து உங்களை ப்ரிப்பேர் பண்ணி வைப்பார்.
ஆமாம், இது வந்து நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். இது ஏதோ புதுசாக நம்ம சொல்லலை. ஒரு 20 வருஷம் முன்னாடி வந்து ஒரு வெப்சைட் பண்ணுறோம்னா ஒரு ஐடி டீம் இருப்பாங்க, இன்ஜினியர் இருப்பாங்க, அவங்க வெப்சைட்டை டெவலப் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ எல்லா வெப்சைட் ஆர் ஆப்புன்னு பார்த்தீங்கன்னா security, auditing, quality control, auditing, compliance, இதுக்கெல்லாமே தனியாக நம்ம எல்லா பெரிய நிறுவனங்களையும் அதுக்கான ஆஃபீஸர்ஸ் வந்துட்டாங்க. அந்த ரூல்ஸ்லாம் புதுசாக கிரியேட் ஆச்சு.
எப்படி நம்ம செக்யூராக இருக்கணும், கிரெடிட் கார்டு ஹேண்டில் பண்ணுறீங்கன்னா எப்படி செக்யூரிட்டியாக இருக்கணும், ஆதார் கனெக்ட் பண்ணுறீங்கன்னா அதுக்கான இது, இதெல்லாம் வந்துருச்சு. அடுத்தது வந்து ஏஐனால ஏஐ எப்படி நம்ம கரெக்டாக பயன்படுத்தணும் அப்படின்னு என்டர்பிரைசஸில் கண்டிப்பாக அந்த ஒரு ஜாப்ஸ் வரும்.
இப்போ ஏஐ வந்து வேலைகளை உருவாக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சின்ன ஒரு உதாரணம். அடுத்ததாக வந்து இது தொடர்பானதான் ஏஐ உருவாக்கக்கூடிய வேலைகள் குறித்து மைக்ரோசாஃப்ட், கூகுள் ரெண்டு பேரும் வந்து உலகத்தின் அவங்க பெரிய சாஃப்ட்வேர் நிறுவனங்கள், அவங்கள பற்றி கேள்விப்படாதவங்களே இருக்க முடியாது. அவங்க இப்போ இந்தியாவில் பெரிய அளவில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு செய்தி வந்திருக்கு. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆமாம், ஒரு கடந்த ஓரிரு மாதங்கள் மைக்ரோசாஃப்ட் கூகுள் ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ் பண்ணாங்க, அப்புறம் மைக்ரோசாஃப்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட $15 பில்லியன், Google $15 பில்லியன் invest பண்ணுறாங்க. மைக்ரோசாஃப்ட் வந்து $17 பில்லியன் இந்தியாவில் ஏஐக்காக இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அதில் ப்ரைமரியாக அவங்க அதை இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து இந்த டேட்டா சென்டர்ஸ் அதில் போக போகிறது. டேட்டா சென்டருங்கிறது பல ஆயிரம், பல கோடி, பல லட்சம் கணினிகள் அவங்க அந்த சர்வர்ஸ் அவங்க வைக்கிறது. அந்த சர்வர்ஸ் நம்ம சொன்னோம்னா அதுக்கான இன்றைக்கி இருக்கிற இந்த சர்வர்ஸ்லாம் அதுக்கான கூலிங் தேவை, அதுக்கான ஏர் கண்டிஷன் தேவை, அதுக்கான கரண்ட் தேவை. அதை கொண்டு வந்து மாற்ற பொறியாளர்கள், மெயின்டைன் பண்ணுற பொறியாளர்கள், அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கட்டுறவங்க, அதை மெயின்டைன் பண்ணுறவங்க, நிறையா வேலைகள் உருவாக்கும். இது ஒரு டிரான்ஸ்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு அந்த ரெண்டு கம்பெனியும் சொல்கிறாங்க. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவும் அதனால ஸ்டேட் கவர்மெண்ட்ஸும் ஒர்க் பண்ணுது, எங்கள் ஊரில் டேட்டா சென்டர் கொண்டு வாங்க அப்படின்னு. இது இன்னும் பரவலாக போகும். ஏஐ பயன்பாடு அதிகரிக்க அதிகரிக்க மைக்ரோசாஃப்ட் கூகுளே இது முதல் இன்வெஸ்ட்மெண்ட் தான் சொல்கிறாங்க. இன்னும் நாங்கள் தொடர்ந்து பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம் உள்நாட்டு நிறுவனங்களும் இதே மாதிரி டேட்டா சென்டர்ஸ் கிரியேட் பண்ணும்.
ஏன் இந்தியா? அதுக்கு ஏதாவது அவங்க ஒரு ரீசன்?
ஏன் இந்தியானாக்கா ரெண்டு, ஒன்று வந்து நம்மக்கிட்ட இங்கே வந்து லேபர் டேலண்ட் இருக்குது, இதுக்கான தேவையான லேபர் இருக்குது, நம்மக்கிட்ட லேண்டும் இருக்குது. இது சிங்கப்பூரில் பண்ணுறது கஷ்டம். சிங்கப்பூரில் ஒரு 20 ஆண்டுக்கு முன்னாடினா டேட்டா சென்டர்னா சிங்கப்பூரில் தான் இருக்கும். அப்போ கம்ப்யூட்டர்ஸ்லாம் ஒரு 1000 இருந்தால் போதும். இன்றைக்கி நம்ம லேக்ஸ்ன்னு பேசும்போது அதிகப்படியான இடம் வேண்டும். அந்த இடத்துக்கு பக்கத்துலேயே நமக்கு வந்து தண்ணீர் வேணும், இடத்துக்கு பக்கத்துலேயே கரண்ட் வேணும், இடத்துக்கு பக்கத்துலேயே இன்டர்நெட் கனெக்ஷன் வேணும். இது வரது பார்த்தீங்கன்னா பொதுவாக பாம்பே, கொச்சின், சென்னை, ஹைதராபாத், விசாகப்பட்டினம் இந்த இடத்துல தான் பொதுவாக வரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான் sea landing cables, internet cables வருது. அந்த கேபிள்ஸ் உள்ளே கொண்டு வந்தீங்கன்னா அது ஸ்லோவர் ஆகிடும். அதனால தான் அந்த சீ ஷோரை ஒட்டி இருக்கிற லேண்டில் வரும். இந்த இந்தியாவுக்கு நமக்கு டெஃபினட்டாக இது ஒரு அட்வான்டேஜ். மிடில் ஈஸ்டர்ன் கண்ட்ரீஸும் அவங்களுக்கு இந்த அட்வான்டேஜ் இருக்குது. சவுதி அரேபியா, துபாய் அவங்களாம் ட்ரை பண்ணுறாங்க. பட் அவங்கள விட நமக்கு அட்வான்டேஜ் வந்து நம்மக்கிட்ட வாட்டர் இருக்குது, நம்மக்கிட்ட டேலண்ட் இருக்குது. இது ரெண்டு நாள் தான் இந்தியாவில் வராங்க. அடுத்தது நம்மக்கிட்ட தான் இதை யூஸ் பண்ணுற கன்சியூமர்ஸ் இருக்காங்க. 140 கோடி மக்கள் வந்து இன்டர்நெட் ஏஐ பயன்படுத்தும் போது அதுக்கான டேட்டா சென்டர் இங்கேயே இருக்கணும். நம்ம இந்திய அரசாங்கமும் சொல்கிறது எங்களுக்கான ஏஐ இந்தியாவுக்குள்ளே இருக்கணும்.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்க என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்ச நாள்ல சொல்லிடுவாங்க, நீங்கள் அமெரிக்கால இருந்து டேட்டா சென்டர்ல இந்தியன் யூசர்ஸ்க்கு ஆன்சர் பண்ணக்கூடாது. இப்போ சோஷியல் மீடியாவில் வந்துருச்சு. நம்மளோட ஃபேஸ்புக், ட்விட்டர், யூடியூப்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய டேட்டா சென்டர்ஸ் இந்தியன்ஸ் யூஸ் பண்ணுறது இங்கே இந்தியாக்கே வந்துருச்சு. ஏன்னா அவங்களுக்கு ஸ்பீடுக்கு, காஸ்ட்டுக்கு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவும் சொல்லுது, நாங்கள் ரெகுலேட் பண்ணோம், நீங்கள் இங்கே கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னது.
ஸ்பீடாக.
அதனால ஏஐ வந்து இங்கே வந்துடும். இதுதான் சப்ளை டிமாண்ட் ரெண்டுத்துலேயுமே இந்தியாவுக்கு அட்வான்டேஜ் இருக்குது நமக்கு.
கண்டிப்பாக. இது எந்த மாதிரியான ஒரு வேலை வாய்ப்புகள் உருவாக்கும்?
இப்போ பார்த்தீங்கன்னா தொடக்கத்தில் வந்து இதுக்கான அந்த லேண்டு கிரியேட் பண்ணுறது, பில்டிங் கட்டுறது, ஒயரிங் பண்ணுறது, plumber, electrician, carpenter or network engineers, இந்த மாதிரி ரியல் எஸ்டேட் கனெக்டட் வேலைகள் தான் உருவாக்கும். அடுத்தது வந்து இதை மெயின்டைன் பண்ணுற இன்ஜினியர்ஸ். இப்போ நிறைய அந்த சர்வர்ஸ்லாம் ரிமோட்டாக மேனேஜ் பண்ணுவாங்க. அந்த வேலைகளை இந்தியாக்கே கொண்டு வந்துடுவாங்க. இந்த டெக்னாலஜி மெச்சூர் ஆக ஆக ஒன்ஸ் இதை எப்படின்னு கிராக் பண்ணிவிட்டு அவங்க கற்றுக்கிட்டாங்கன்னா அமெரிக்காலேயோ யூரோப்லேயோ பண்ணுற வேலையை இந்தியாவுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. மற்ற இதில் அனுப்புகிறாங்க. மற்ற சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இந்தியாவில் பண்ணுறாங்க. ஏன் நம்ம சிப் டிசைன் கூட இந்தியாவில் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இந்த வேலைகளும் இந்தியாவுக்கு வந்துடும்.
கண்டிப்பாக. இந்த டேட்டா சென்டருங்கிறது வந்து எக்ஸ்ப்ளோஷன் இப்போ நடந்துட்டு இருக்கு ஒரு.
கண்டிப்பாக நிறைய பேர் ஏக்கர் கணக்கில் நூற்றுக்கணக்கான ஏக்கர்ஸ் இருக்கிறவங்களுக்குலாம் இது ஒரு ரியல் எஸ்டேட் பிளேவாகவும் நடக்குது.
ஏன்னா ஐடியில் பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ட்வேர் சைடில் இருந்தவங்க, இதில் இருந்தவங்களுக்கு திடீர்னு சாஃப்ட்வேர் சைடில் இருந்தவங்களுக்கு பயங்கர டிமாண்ட் வந்து இங்கே ஒரு இரண்டாவது கட்டத்துக்கு போனாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி வந்து அவங்களுக்கு ஒரு திரும்ப ஒரு பெரிய டிமாண்டு உருவாயிட்டு.
நிறைய இது இதில் ஆட்டோமேட் பண்ணிடுறாங்க. ஆட்டோமேட்டாக கம்ப்யூட்டரே வந்து மேனேஜ் பண்ணிடும். இருந்தால் கூட கடைசியில் கேபிளை கொண்டு போய் மாட்டுறது, அந்த சர்வரை கொண்டு போய் வைக்கிறது, ரோபோஸ் இன்னும் அதுக்கு வரல. வந்திருக்கு, இன்னும் எஃபிஷியண்ட்டாக வரல. அதெல்லாம் ஹியூமன்ஸ் தான் பண்ணுறாங்க. அந்த வேலைகள் அடுத்த சில ஆண்டுகளுக்காவது கண்டிப்பாக இருக்குது.
கண்டிப்பாக. நம்ம அடுத்த செய்திக்கு மூவ் ஆயிடலாம். இது வந்து ஒரு பொழுதுபோக்கு என்டர்டெயின்மெண்ட் ரிலேட்டடான செய்தி. டிஸ்னி எல்லாருக்குமே தெரியும். டிஸ்னி தன்னுடைய கேரக்டர்ஸ் மிக்கி மவுஸ் மாதிரியான ஒரு கேரக்டரை வந்து ஓப்பன் ஏஐக்கு விற்றுருக்காங்க. அதனுடைய உரிமை, பயன்படுத்தக்கூடிய உரிமை, அது வந்து கிட்டத்தட்ட $1 பில்லியன் வந்து விற்றுருக்காங்க. இது எந்த மாதிரியான ஒரு அரேஞ்ச்மெண்ட்?
இது ஒரு நல்ல முன்மாதிரின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய இது இன்றைக்கி ஏஐ வந்து நம்ம இப்போ எது கேட்டாலும் அதை க்ரியேட் பண்ணி கொடுத்துருது. அது காப்பிரைட் ஹோல்டர்ஸ் அவங்களுக்கு வந்து இன்கம் வரல அப்படிங்கிறதுக்கு டிஸ்னி மாதிரி ஒரு பெருநிறுவனம் இதை முதல்ல ஒரு முன்மாதிரியாக பண்ணாதான். இப்போ ஒரு சாதாரண ஒரு ஆக்டர் இருக்கார், சின்ன ஆக்டர் இருக்காருன்னா அவர் போய் ஓப்பன் ஏஐயோட கூகுளோட பேச முடியாது. டிஸ்னியால் பேச முடியும். டிஸ்னி கேரக்டர்ஸ் இல்லைனாக்கா ஒரு குழந்தை வந்து ஏஐ யூஸ் பண்ணது, குழந்தைக்கு ஒரு ஸ்டிக்கர் பண்ணுறீங்க, ஏஐ யூஸ் பண்ணி ஏதோ ஒன்று பண்ண போகிறீங்கன்னா மிக்கி மவுஸ் வரலைன்னா அந்த மாடல் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது. அந்த குழந்தைக்கு மிக்கி மவுஸ் பிடிச்சிருக்கும், வேற ஒரு குழந்தைக்கு வேறு கேரக்டர்ஸ் பிடிக்கும். டிஸ்னி கிட்ட போர்ட்ஃபோலியோ ஆஃப் கேரக்டர்ஸ் இருக்குது. ஸோ அவங்க முதல் தடவை ஓப்பன் ஏஐயோட டைப் பண்ணி $1 பில்லியன் நீங்கள் சொன்ன மாதிரி மிக்கி மவுஸ் வந்து லைசன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஓப்பன் ஏஐயில் போயிட்டு மிக்கி மவுஸை வச்சுட்டு ஏதாவது ஒன்று கிரியேட் பண்ணீங்கன்னா அதுக்கு டிஸ்னிக்கு வந்து OpenAI காசு கொடுக்குறாங்க. இது என்ன முக்கியமான விஷயம்னா, எப்படி இளையராஜா வந்து தன்னோட மியூசிக்கு வந்து யார் எங்கே யூஸ் பண்ணாலும் எனக்கு காப்பிரைட்டில் பணம் கொடுக்கணும் அப்படின்னு அவர் கேட்குறார். என்றைக்கும் பண்ண மியூசிக்கு அவருக்கு தொடர்ந்து வருவாய் வந்துகிட்டு இருக்கு. அது மாதிரி நீங்கள் ஒரு ஆர்டிஸ்டாக இருக்கீங்க, உங்களோட கேரக்டர் ஏஐ யூஸ் பண்ணுது அப்படின்னாக்கா அதுலேருந்து உங்களுக்கு ரெவென்யூ வரும். இது முக்கியமாக எனக்கு தெரிஞ்சு நம்ம ஊர் கோலிவுட், பாலிவுட்டில் வந்து நம்ம ஆக்டர்ஸ், ஆக்ட்ரஸஸ், இப்போ எம்ஜிஆரோ ரஜினிகாந்தோ இருக்காங்க அப்படின்னா, எம்ஜிஆர் இருக்காருன்னா அவரோட எஸ்டேட் இருக்கும், அவங்களோட ஃபேமிலி அவங்க இது இருக்கும். அவங்களுக்கு இன்றைக்கி அது எம்ஜிஆரோட கேரக்டர்ஸை வந்து ஏஐயில் பயன்படுத்தி ஒரு முழு மூவியே எடுக்கலாம். இன்னொரு ஒரு ஆண்டில் 2 ஆண்டில் நீங்களே வந்து உங்கள் கதை எழுதி அதுவே கதை எழுதி உங்களுக்கான ஒரு எம்ஜிஆர் படத்தை தயார் பண்ணி கொடுத்துரும். அப்போ எம்ஜிஆரோட கேரக்டரை நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு எம்ஜிஆரோட எஸ்டேட்டுக்கு ஒரு காப்பிரைட் பணம் போனாக்கா அவரும் நிறைய பள்ளிக்கூடம் நடத்துகிறாங்க, கல்லூரி நடத்துகிறாங்க, அதுக்கெலாம் அவங்களுக்கு பயன்படும். இதே போல் மற்ற ஆக்டர் ஆக்ட்ரஸஸ்க்கும் இது இன்னும் விரிவடையணும். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவும் இதில் ஒரு இது பண்ணியிருக்காங்க. இதை எப்படி மியூசிக்கு ராயல்ட்டி போகுதோ அது மாதிரி ஏஐ கம்பெனிஸ் வந்து இந்த காப்பிரைட்டட் கான்டென்ட் யூஸ் பண்ணும்போது அவங்க ஃபேஸ் அல்லது ஆடியோ, வீடியோ, இமேஜஸ் யூஸ் பண்ணும்போது போகணும்னு இப்போ தான் இவால்வ் ஆகிட்டு இன்னும் ஃபைனல் ஆகுன ஒரு பிளான் கைட்லைனாக அவங்க கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஒரு நல்ல தொடக்கமாக தான் நான் இது பார்க்குறேன்.
இதில் எனக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு கேள்வி வருது. இப்போ வந்து எம்ஜிஆர் இப்போ இல்லை, இப்போ வந்து ரஜினி இருக்கார். அவர் இப்போ நான் வந்து ரஜினி மாதிரியே இருக்கேன் அப்படின்னு வைங்களேன். ரெண்டு பேருக்கும் தோற்றம் ஒரே மாதிரி இருக்குது. நான் என்னுடைய புகைப்படத்தை ஒரு ஏஐ நிறுவனத்துக்கு கொடுத்து அவங்க அதை பயன்படுத்தினா இது எந்த மாதிரியான ஒரு
நல்ல கேள்வி. ஆனால் இப்போ அதில் என்ன மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணுவாங்க, இதுக்கு எப்படி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது அப்படின்னு இப்போ அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் நமக்கு இருக்கிறது மியூசிக் இண்டஸ்ட்ரி தான். நீங்கள் ஒரே ஒரு பாட்டு தான் கம்போஸ் பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கு ராயல்ட்டி வராது. ஏன்னா யூசேஜ் அதுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும். அதுக்கு ஒரு ஃபார்முலாலாம் வச்சுருக்காங்க. அந்த மியூசிக்கல் சொசைட்டி இருக்குது, அதில் நீங்கள் பதிவு பண்ணீங்கன்னா அந்த யூசேஜை பொறுத்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. அது மாதிரி போக போக இது வந்துடும். இண்டிவிஜுவல்ஸும் வந்து அவங்களுக்கு if you register உங்களுக்கு வந்து ஒரு ரெவன்யூ.
ஏன்னா அந்த நான் கொடுத்த புகைப்படம் அவர் மாதிரி இருக்கிறதால தான் ஃபேமஸ் ஆகுது. ஆனால் அது அவரோட புகைப்படம் கிடையாது. ரொம்ப ஐ மீன் நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு வந்தது.
சுவாரஸ்யமான இதுதான். இது நம்ம இன்னொரு இதுலேயும் பார்த்தோம். யூரோப்பில் வந்து எப்படி நம்மளோட ஃப்ரேஸுக்கே காப்பிரைட் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 மாதம் முன்னாடி நம்ம ஒரு கண்டென்ட் பேசினோம். அது அதை நோக்கி போயிட்டு இருக்கு. ஃப்ரீயாக எல்லா ஏஐ கம்பெனிஸும் கண்டென்ட் எடுத்து சில கம்பெனிகள் திருடியே யூஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றியும் பேசியிருக்கோம். அதுலேருந்து இப்போ வந்து அவங்க இந்த காப்பிரைட்டுக்கு பே பண்ணுறாங்கங்கிறது ஒரு நல்ல விஷயமா, கிரியேட்டர்ஸ்க்கு ஒரு நல்ல விஷயமா பார்க்குறேன். இது தொடக்கம் தான். இது ப்ராப்ளமை சால்வ் பண்ணலை, அதை நோக்கி போயிட்டு இருக்குன்னு நம்புவோம்.
கண்டிப்பாக. இப்போ அடுத்ததாக வந்து ஏஐ உருவாக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இன்றைக்கி வந்து கம்ப்யூட்டரில் வந்து மெமரிஸ் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். நிறையா இந்த RAM அப்படின்னு சொல்லக்கூடிய மெமரி க்ரியேட் பண்ணக்கூடிய கம்பெனியெல்லாம் வந்து இன்றைக்கி நாங்கள் இனிமேல் உங்கள் கம்ப்யூட்டர்ஸ்க்கு பண்ண மாட்டோம், ஏன்னா எங்களுக்கு நிறைய பெரிய ஆர்டர் இருக்குது, டேட்டா சென்டருக்குலாம் ஆர்டர் இருக்குது. இந்த ஒரு மாற்றம் இது வந்து டெம்பரரின்னு நினைக்கிறீங்களா, இல்லை இது வந்து?
ஓகே, இன்னைக்கு ஏஐனால ஏஐயோட பயன்பாடு அதிக அளவாக நம்ம ஏஐ பபுள் பற்றி ஒரு வீடியோவில் பேசணும். அதனால என்ன ஆயிடுச்சுன்னா, ட்ரில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இந்த AI data centers Microsoft $15 பில்லியன் invest பண்ணுறாங்கன்னா லட்சக்கணக்கான சர்வர்ஸ் வாங்குவாங்க. அதில் ஜிபியூ இருக்கும், அதில் மெமரி இருக்கும். இதில் என்ன ஆயிடுதுன்னா, இந்த மெமரி மேனுஃபேக்சரர்ஸ் எல்லாமே வந்து இந்த சர்வர் மேனுஃபேக்சர், டேட்டா சென்டர் மேனுஃபேக்சருக்கு சப்ளை பண்ணிடுறாங்க. எதில் அதிக லாபம் வருமோ ஒரு மேனுஃபேக்சரர் அங்கே தான் கொடுப்பாங்க. இதனால என்ன ஆயிடுதுன்னா, 60% 70% கடந்த ஒரு 5-6 மாதத்துலேயே வந்து மெமரியோட ப்ரைஸ் மேலே போயிருக்கு. உதாரணமாக ரொம்ப ஈஸியாக புரியணும்னு சொன்னோன்னா, நம்ம கடந்த ஒரு 5 வருஷமாக பார்த்தோம்னா செல்ஃபோன் வாங்குறோம்னா முதல்ல 2 GB memory இருந்து 4 GB ஆச்சு, 8 GB ஆச்சு, இப்போ 12 GB 16 ஜிபிலாம் ஃபோனில் கொடுக்குறாங்க. ஒரு 10,000 ரூபாய்க்கு ஃபோன் வாங்கினா கூட 8 GB கொடுக்குறாங்க. முன்னாடி அதில் 2 GB தான் இருக்கும். ஏன்னா மெமரியோட ப்ரைஸ் குறைஞ்சிக்கிட்டே போனதுனால கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இப்போ இந்த ஆண்டு 26இல் என்ன சொல்கிறாங்கன்னா, மெமரி குறைய குறைய ஆரம்பிக்கும். 10,000 ரூபாய் கொடுத்து போன வருஷம் 8 ஜிபி கிடச்சதுன்னா இப்போ வந்து 6 ஜிபி கிடைக்கும், இரண்டில் வந்து 4 ஜிபி தான் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அதில் பிரச்சனை என்னென்னா, உங்கள் ஃபோன் வந்து இது வரைக்கும் வேகமாக யூஸ் ஆகிட்டு இருந்தது இப்போ ஸ்லோவாக ஆகும். நீங்கள் அதே ரூ. 10,000க்கு வாங்கின ஃபோன் போன வருஷம் வாங்கின ஃபோனை விட இந்த வருஷம் வாங்கினீங்கன்னா அந்த ஃபோன் ஸ்லோவாக ஒர்க் ஆகும். ஏன்னா மெமரி வந்து அதில் கம்மியாக இது ரிசால்வ் ஆகிறதுக்கு, ஏன்னா மெமரி என்றைக்குமே வந்து இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு வந்து 12 to 18 months, ஒரு 1.5 வருஷம் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க.
குறைவார்.
இப்போ ஏற்கனவே அவங்க மேனுஃபேக்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாரும். அதோட இம்பாக்ட் வர்றதுக்கு இன்னொரு 1.5 வருஷம் ஆகும். ஸோ அடுத்த ஒரு வருஷம் 1.5 வருஷத்துல ஃபோனோட ப்ரைஸஸ் மேலே போகும், இல்லைன்னா மெமரி குறையும். இதுக்கு தயாராக இருங்க. ஃபோன் மாத்திர யோசனையில் இருந்ததுன்னா உடனடியாக ஒரு ஃபோனை வாங்கிக்கோங்க. அது ஒரு நல்ல ஐடியாவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக. இது வந்து நான் படித்த இன்னொரு இடத்துலையும் இது வந்து இம்பேக்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பிட்காயினுடைய பல நிறுவனங்களே வந்து அதை மைன் பண்ணுற வேலையில் இருக்காங்க. அதாவது பிட்காயினை வந்து மைனிங்னா தோண்டி எடுக்கிறது. இதில் வந்து டெக்னிக்கலாக மைன் பண்ணுவாங்க. அதற்கு பெரிய பெரிய டேட்டா சென்டர் சர்வர்ஸ் தேவைப்படும். இந்த ஆண்டு வந்து அந்த சர்வர்களுடைய அவைலபிலிட்டி குறைஞ்சிக்கிட்டே வருது. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து நாங்கள் டேட்டா சென்டருக்கு ஏஐ டேட்டா சென்டராக மாற்றிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எங்கே போய் நிற்கும் அப்படின்னு பார்க்கணும். நம்ம இந்த ஏஐ பபுளும் இதுவும் கிட்டத்தட்ட கனெக்டடாக தான்.
கண்டிப்பாக ஏஐ பபுளோட இது இன்வெஸ்ட்மெண்ட் வரைக்கும் உலகத்திலே லார்ஜஸ்ட் மெமரி மேனுஃபேக்சரிங் மைக்ரான் அவங்க வந்து நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி இனிமேல் நாங்கள் வந்து கம்ப்யூட்டருக்கு செல்ஃபோனுக்கெலாம் மெமரி கொடுக்க மாட்டோம், ஏஐ சர்வர்ஸ்க்கு மட்டும்தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா வந்து that leaves out Samsung, இன்னும் 1-2 பிளேயர்ஸ் மட்டும்தான் இருக்காங்க. சைனாவும் இதில் அதிகப்படியாக இப்போது மேனுஃபேக்சர் பண்ண ஆரம்பிக்குது. பார்ப்போம், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும்.
கண்டிப்பாக. ஸோ கடைசியாக வந்து நம்ம மாணவர்கள் இன்றைக்கி வந்து ஏன் படிக்கணும், எதுக்கு படிக்கணுங்கிற ஒரு கன்ஃபியூஷனுக்கே வந்துட்டாங்க. நான் எதை கேட்டாலும் முன்னே வந்து எதையும் ஞாபகம் வச்சுக்க வேண்டாம், கூகுளில் கேட்டால் சொல்லிடும் அப்படின்னு இருந்துச்சு. இன்றைக்கி வந்து எதையுமே கற்றுக்க வேண்டாம், எனக்கு எது வேணும்னாலும் நான் வந்து சாட் ஜிபிடியை கேட்டுடலாம் அப்படின்னு.
வீட்டு பாடம் செய்கிறதுக்கு வந்து, அதாவது கான் அகாடமி வந்து படிக்கிறதுக்கான ஒரு தளம். அதை பயன்படுத்தி இப்போ வந்து வீட்டு பாடம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி இருக்கு. அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான, நம்ம என்றைக்குமே வந்து இனோவேட்டிவாக யோசிக்கிறது வந்து மாணவர்கள் தான். ஒன்று நம்ம கல்லூரியோ பள்ளியிலையோ ஒன்று தடுத்தோம்னா அதை எப்படி வந்து பிரேக் பண்ணி பண்ணலான்னு ஃபஸ்ட்டு யோசிக்கிறது அவங்க தான். அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அமெரிக்காவில் வந்து நிறையா பள்ளி கல்லூரிகளுக்கு கான் அகாடமி ப்ரொவைட் பண்ணாங்க. மாணவர்கள் ஏஐ தவறாக பயன்படுத்தக்கூடாதுன்னு கான் அகாடமி ஏஐ ப்ரொவைட் பண்ணிச்சு. அதை நீங்கள் உங்கள் படிப்புக்கு மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். கற்றுக்கொள்வதற்கு மட்டும்தான். ஒரு விஷயத்தை மேக்ஸோ சயின்ஸோ ஃபிசிக்ஸோ லாங்குவேஜோ கேட்டிங்கன்னா அதில் வந்து அது தரவுகளை உங்களுக்கு புரிகிற வகையில் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸுக்காக பைத்தாகரஸ், நம்ம ட்ரிக்னாமெட்ரி பைத்தாகரஸ் படித்த அவரோட பேரில் ஒரு ஏஐ கிரியேட் பண்ணி கான் அகாடமி கொடுத்தாங்க. இது சேஃப், இதில் எதுவும் தவறாக வராது, நம்ம பேசுகிற மாதிரி பிரச்சனைக்குரிய படங்கள் இதெல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கான் அகாடமி கொடுத்தாங்க. அதை வச்சு நீங்கள் கற்றுக்க தான் முடியும். மாணவர்கள் என்ன கண்டுபிடிச்சாங்க, நீ வந்து பைத்தாகரஸ், நான் உங்களை பற்றி ரொம்ப விருப்பப்படுறேன், எனக்கு இந்த இந்த ஒரு கேள்வி புரியல, இதை சால்வ் பண்ணி கொடுங்கன்னு ஒரு ஆசிரியரை கேட்குற மாதிரி மாணவர்கள் கேள்வி கேட்டு அவங்க ஹோம்ஒர்க் அட்டாச் பண்ணால் அந்த பைத்தாகரஸ் வந்து ஹோம்ஒர்க்கை சால்வ் பண்ணி கொடுத்துருது.
ஓகே.
அது டீச்சர்ஸ்லாம் புரியல, எப்படி உடனே உடனே ரிப்போர்ட்டை வந்து ஹோம்ஒர்க்கை திருப்பி அனுப்புகிறாங்க, ஆன்லைனில் கொடுக்குறாங்கன்னு பார்த்தாக்க எல்லாருமே அந்த பைத்தாகரஸை பயன்படுத்தி பண்ணியிருக்காங்க. டேரெக்டாக பைத்தாகரஸை ஹோம்ஒர்க் சால்வ் பண்ணுன்னு கேட்டு கொடுத்தீங்கன்னா பண்ணாதான். ஆனால் அவங்க ஒரு ஒரு மாதிரி புரிந்து எனக்கு புரியவே இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், நீங்கள் எனக்கு நல்ல பைத்தாகரஸ், நீங்கள் வந்து எல்லாத்தையுமே கண்டுபிடிச்ச பெரிய சயின்டிஸ்ட், எனக்கு இதில் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தோம்னா அது அழகாக ஒரு சொன்னால் அதை சால்வ் பண்ணி.
நீங்கள் நல்ல ஒரு வல்லவர் அதான் இத்தனை காலம் பைத்தாகரஸ் நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருந்தார். இப்போ பசங்க அவ்வளோ அவரை திருப்பி கன்ஃபியூஸ் பண்ணியிருக்காங்க. ஆமாம். ஆனால் ஏற்கனவே ஒரு செய்தியில் நேனோ பனானா வந்து நீங்கள் இதுதான் ப்ராப்ளம்னு எழுதி கொடுத்தீங்கன்னா உங்கள் கையெழுத்துலேயே அதை சால்வ் பண்ணி கொடுத்துச்சு அப்படின்னு படித்தோம். அதாவது வந்து ஆசிரியர்களுக்கு வந்து இருந்த பிரச்சனைகள்லாம் பத்தாதுன்னு இப்போ வந்து புதுசாக இந்த மாதிரியான சேலஞ்சஸும் வருது.
அவங்க இதில் சில அமெரிக்கன் யூனிவர்சிட்டிஸில் இதையும் ட்ரை பண்ணுறாங்க. டீச்சர்ஸ்க்கு வந்து எப்படி ஏஐ வேர்ல்டில் ஹோம்ஒர்க் எப்படி கொடுக்கணும், எந்த மாதிரி ஹோம்ஒர்க் கொடுக்கணும், ஹோம்ஒர்க்கே வேணுமா அப்படின்லாம் ஒரு ஒரு பைலட்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஊர்லேயும் வந்து பள்ளி கல்லூரியெல்லாம் இதை முன்னெடுப்பாக ஒரு ஒரு இதில் பைலட் பண்ணி பார்க்கணும், எது வேலை செய்யுதுன்னு பார்த்தாக்க நல்லா.
கண்டிப்பாக அதற்கான முயற்சிகள் நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் வந்து இது இது வந்து தெரியறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் டேமேஜ் ஆகும் அப்படின்னு நமக்கு தெரியல. நிச்சயமாக நன்றி வெங்கட். சுவாரஸ்யமான செய்திகள். மீண்டும் சந்திப்போம்.